எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு தங்க நகை மோகம். இப்போ பார்த்தீங்கன்னா தங்க நகை வேணான்னு சொல்லக்கூடிய பெண்களை விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு தங்கம் எல்லோருடைய உள்ளத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கு. தங்க நகைக்குள்ள மரியாதை தங்கமான குணமுடைய மனிதர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் தங்கம் வேணான்னு சொல்லலை, அது ஒரு முதலீடு தான். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் வாங்கி வச்சா வீணாக போகாது. இந்த தங்கத்துக்கு பழமொழி சொல்லுவாங்க, பொண்ணுக்கு பொன்னையிட்டுப்பாரு, முன்னழகு பின்னுதவி, இப்படிலாம் பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில கேள்விகள், உங்ககிட்ட எத்தனை சவர நகை இருக்குது, அதை நீங்கள் எப்போதெல்லாம் போட்டுக்கிறீங்க? நகை போடுறது பெண்களோட அழகை அதிகரிக்கத்தானே. அப்படின்டா உங்களோட அழகை கண்குளிர ரசிப்பதற்கு உரிமையுள்ள ஒரே நபர் உங்கள் கணவர் மட்டும்தானே. உங்களோட அலங்காரத்தை உங்கள் கணவர் மட்டுமே பார்க்குற மாதிரி வீட்டில் இருக்கிறப்ப தானே நீங்கள் நகை போடணும். இப்போ இதுக்கு அதிகபட்சமாக எத்தனை பவுனு தேவைப்படும்? எத்தனை பவுனு நகையில் உங்கள் உடம்புல மாட்டிக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு ஐம்பது இல்லை நூறு, இப்படி இவ்வளோ நகையிலையும் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உழவ முடியுமா? ராத்திரியில் படுத்து தூங்க முடியுமா? யாராவது வீட்டில் இருக்கிறப்ப இவ்வளோ நகையும் அள்ளி போட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அப்புறம் எப்போ தான் இவ்வளோ நகையும் போடுவீங்க? உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறப்போ, இன்னும் கல்யாணம் காட்சின்னு போகிறப்போ எல்லா நகையும் அள்ளி போட்டுக்கிட்டு போகிறீங்க. அப்படின்டா இது அலங்காரத்துக்காகவா? உங்கள் கணவர் ரசிக்கிறதுக்காகவா? மற்றவங்க முன்னால் பெருமை அடிக்கிறதுக்காகவா? பெருமை அடிக்கிறது மோசமான செயல்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி நகைகளை அள்ளி போட்டுக்கிட்டு திரிகிறது அலங்காரம் இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப போட முடியாத அவ்வளவு நகையவும் ஏன் வெளியில் போகிறப்ப அள்ளி மாட்டிக்கிட்டு போகிறீங்க? எதுக்கு தெரியுமா? என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குன்னு காட்டுறதுக்கு தானே. இதுதானே பெருமை அடிக்கிற செயல். பெருமைக்காக நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் இந்த உலகத்தில் அழிவையும் மறுமையில் தண்டனையும் பெற்றுத்தரோம் என்பதை நாம் உணரணும். அளவுக்கு மீறிய நகை மோகத்தால் நூற்றுக்கணக்கான சவரனை வாங்கி தொழில் வியாபாரத்துக்கு மூலதனமாக பயன்பட வேண்டிய பணத்தை முடக்கி வச்சுருக்கோம். அப்புறம் அந்த நகையை அடகு வச்சு வியாபாரத்துக்கும் மற்ற தேவைக்கும் பயன்படுத்துகிறோம். இப்போ வட்டியை கட்டி இன்னும் நம்ம பணத்தை இழக்கிறோம். இப்போ நாம் காதுலையும் கழுத்துலையும் கையிலையும் விரலையும் விதவிதமாக போட்டுக்கிட்டு ரோட்டில் போகிறோம். இதை ஏழை மக்கள் ஏக்க பெருமூச்சோடு பார்ப்பாங்களே, அந்த வருத்தம் அப்படியே பொறாமையை மாறி நம்ம மேலே பகமை கொள்கிற அளவுக்கு போகுது.
பொறாமைக்காரர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிட இறைவன் திருமறையில் அறிவுறுத்தி இருக்க, நாம பொறாமையை வழியை தேடிக்கொள்ளும்படியான காரியங்களை விட்டு விலகி இருப்பதுதானே ஒரு மூமினுக்கு நல்லது. அளவுக்கு அதிகமான நகைகளை வாங்கி குவிச்சு மற்றவங்களோட பொறாமை தீங்கிருக்கும் மறுமையில் இறை தண்டனைக்கும் ஆளாவதிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றுவானாக. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், எவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக்கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது எனும் நற்செய்தியினை நீர் அறிவிப்பீராக. ஒரு நாள் வரும், அந்நாளில் இதே தங்கமும் வெள்ளியும் நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சப்பட்டு பிறகு அவற்றால் அவர்களின் நெற்றியிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இவைதான் நீங்கள் உங்களுக்காக சேகரித்து வைத்திருந்த கருவூலங்கள். எனவே நீங்கள் சேகரித்து வைத்திருந்த செல்வத்தை சுவையுங்கள். இது இறைவசனம். நூறு நூற்றி ஐம்பது பவுன் நகைகள் என்பது நிச்சயமாக தேவைக்கு மீறியது. அதற்காக செலவழிப்பது வரம்பு மீறும் குற்றமாகும். வரம்பு மீறுதல் கொடிய பாவமாகும். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள். வரம்பு மீறுவோரை திண்ணமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. இது இறைவசனம். வீண் செலவு செய்யாதீர்கள். திண்ணமாக வீண் செலவு செய்வோர் சைத்தானின் சகோதரர்களாவர். சைத்தானோ தன் இறைவனுக்கு மிகவும் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இது இறைவசனம். இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகள் யாரென்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? வரம்பு மீறுபவர்களும் அகந்தையுடையோரும் பெருமை அடிப்பவர்களும் தான். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைவன் நம்மை வீண் பெருமை பேசுவதிலிருந்தும் பெருமைக்கான செயல் செய்வதிலிருந்தும் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக என்று கூறி என்னோட இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.